Students, welcome back to Learning Journey. பேரிச்சம்பழ ஊறுகாய் ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம எப்படி வெங்காய ஊறுகாய், தக்காளி ஊறுகாய் அந்த மாதிரி இருக்கிறத அந்த பேரிச்சம்பழம், இது ப்ரௌன் கலர் பேரிச்சம்பழமாகவும் இருக்கலாம். இல்லை நம்ம இந்த மஸ்கட் பேரிச்சம்பழம்பாங்க, இந்த ஹை கிளாஸாக இருக்கும் இல்லையா, பிளாக் கலராக இருக்குமே, சீடு வந்துட்டு என்ன சொல்கிறது, ரொம்ப லைட்டாக சின்ன சீடாக இருக்கும், சீட்லெஸ்ஸாக கூட இருக்கலாம். பட் பேரிச்சம்பழம் பொதுவாக வந்துட்டு ப்ரௌன் கலர் நார்மல் லோக்கலோடது வந்து கொட்டையோடது இருக்கும். இது வந்து பேரிச்சம்பழத்தில் வந்து அந்த சதைப்பத்து இருக்கு இல்லையா, சதைகள், அதில் இருக்கிற சதைகளை வந்து சின்ன சின்னதாக நம்ம நறுக்கிட்டு அதைய மிக்சியில், சின்ன மிக்சியில் அதைய நிறைய போட்டு உப்பு, காரப்பொடி, கொஞ்சோண்டு புளி தண்ணி, புளி தண்ணினா கொழு கொழுன்னு போட்டு நல்லா அடித்து வந்த விழுதை வாணலியில், வடை சட்டியில் நல்லெண்ணெயை ஊற்றி இந்த தொத தொத தொதன்னு இப்போ நம்ம அரைச்சி வச்சது அப்படியே தொத தொத தொதங்கும் அப்படியே குறுக்கி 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 அப்படியே சிம்மில் வெல்லம் கொஞ்சோண்டு போட்டு நல்லா குறுக்கி பாகு மாதிரி வரும். அந்த இனிப்போடு ஆஃப் பண்ணி வச்சுட்டா நம்ம அடை தோசைக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், மோர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.